இப்போ உங்க கையில இருக்கிற இந்த எந்திரம் வந்து இது வரைக்கும் எந்த புக்கிலுமே இல்லாத மிக ரகசியமான சில எந்திர முறைகள். சிவச்சக்கரம், சிதம்பரம் 51 கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த சக்கரம் இது. சிவச்சக்கரத்திலேயே ரொம்ப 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 பவர்ஃபுல்லான சக்கரம் இதுதான். இது மிச்ச சக்கரம் கிடையாது. பொதுவாக ஒரு இடத்துல வந்து ஒரு தெய்வ சக்தியை கொண்டு வரணும், இல்லை ஒரு கெட்ட சக்தி அந்த இடத்துல வந்து விரட்டணும் அப்படின்னா, இதில் சிவச்சக்கரம் வந்து 8 சக்கரம் அஷ்டசக்கரம் கீழே கொடுத்துருப்பீங்க. மகா சக்கரம் இது வந்து மகா சக்கரம், சிதம்பரம் மகா சக்கரம். இந்த சக்கரத்தை வந்து இந்த 8 சக்கரமும் யார் வீட்டில் இருக்கோ அவங்களுக்கு வந்து யாருமே இங்க எந்த ஒரு கெடுதலுமே செய்ய முடியாது. அந்த இடத்துக்கு நல்ல ஒரு பவர் இருக்கும், ஒரு தெய்வ சக்தி இருக்கும். எந்த ஒரு தெய்வ சக்தி தான் இதை ஆகர்ஷணம் பண்ணி இழுத்து இதுக்குள்ளே வச்சுக்க. அது ஒரு பவர்ஃபுல் ஒரு எந்திரம். இது இப்போ நான் கொடுத்த இந்த எந்திரம் வந்து இது வரைக்கும் யாரும் சொல்லிக் கொடுத்ததும் கிடையாது, சொன்னதும் கிடையாது, இப்போ எந்த புக்கிலுமே கிடையாது. இந்த எந்திரம் ரொம்ப சூட்சமான ஒரு முறை இது. இந்த எந்திரம் வந்து உங்களோட பூச்சறையிலையோ இல்லை நீங்கள் உங்களோட தொழில் செய்கிற இடத்துலையோ இந்த 8 எந்திரத்தை நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா, இல்லை வரைஞ்சி வச்சாலோ இல்லை வந்து நீங்கள் பதிச்சு வச்சாலும் உங்களுக்கு அதோட பவர் வந்து எப்படியும் ஒரு 15 நாள்லேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த சிவ எந்திரத்தை வந்து அஷ்டகர்மம் பண்ணுறதும் இதில் கொடுத்துருப்பேன். விஷயம் பண்ணுறதுலேருந்து வாரணம் பண்ணுற வரைக்கும் கரெக்டாக ஒரே வரிசையாக இருக்கும். இந்த பெரிய எந்திரம் வரைய முடியாதவங்க சின்ன எந்திரம் வரைஞ்சிக்கிறதுலாம். பெரிய எந்திரம் முன்னாடி ஒரு எந்திரம் இருக்கும், பின்னாடி ஒரு எந்திரம் இருக்கும். முன்னாடி உள்ள சக்கரம் பெருசாக இருக்கும், பின்னாடி உள்ள சக்கரம் சின்னதாக இருக்கும். ரெண்டுமே ஒரே சக்கரம் தான். முன்னாடி உள்ள சக்கரம் வரைய முடியாதவங்க பின்னாடி உள்ள சக்கரம் வரைஞ்சிக்கலாம். இந்த தாயத்தில் போட்டு கொடுக்கறது, இல்லை மற்ற துறைங்களுக்கு பயன்படுத்திக்கிறது, எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த பின்னாடி இந்த சக்கரத்தை பயன்படுத்தி அஷ்டகர்மத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். உடனே வேலை செய்யும். அஷ்டகர்மத்துக்குமே இந்த சக்கரம் கொடுத்துருப்பேன். ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்ம் இது.
இந்த 8 சக்கரத்துக்கு என்ன மந்திரம் சொல்லுங்க.
8 மந்திரமே சக்கரம் கொடுத்துருக்கேன், மந்திரம் கொடுத்துருக்கேன், தெய்வ முறை கொடுத்துருக்கேன்.
தனித்தனியா சொல்லணும்.
எல்லாத்துக்கும் தனியாக சொல்லிங்க. மந்திரம் இந்த 8 யந்திரத்துக்கு நான் தனியாக மந்திரம் பண்றேன். இது வந்து நீ 8 யந்திரமும் பொதுவாக பண்ண வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தனியாக மந்திரம் நான் பண்றேன். அஷ்டகர்ம பரிசத்துக்காக அவர்களை பொறுத்த மந்திரம் ஜாமம் பண்ணிருக்கேன்.
சரி ஐயா.